தேசிய அளவிலான ஒவ்வொரு தொழிலுக்கும் அரசு நிர்ணயிக்கும் அடிப்படை குறைந்தபட்ச ஊதியம் கடந்த 8 ஆண்டுகளாக திருத்தப்படவில்லை என்பதன் பின்னணி என்ன?
பொதுவாக தொழிலாளிகளுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை கொடுக்கிறது தொடர்பாக 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பே கமிஷன் மூலமாக நிர்ணயிக்கிறாங்க. 26,000 ரூபாய் என்று 10 ஆண்டுகளுக்கு முன்பு நிர்ணயிக்கப்பட்டது. அந்த 26,000 ரூபாய் அரசு ஊழியர்கள், மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்களுக்கு என்று நிர்ணயிக்கிறாங்க. அதையே பல மாநிலங்கள், பல நிறுவனங்கள் கொடுக்கலன்றது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் தேசிய அளவில் நிர்ணயிக்கக்கூடிய அந்த ஊதியம், ஒரு நாள் ஊதியம் என்பது மத்திய சென்ட்ரல் பிடபிள்யூடின்னு சொல்கிற மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள், மாநில பொதுத்துறை நிறுவனங்கள் கிட்டத்தட்ட ஒரு 300-400க்கும் மேற்பட்ட தொழில்களுக்கு ஒரு நாள் ஊதியம் இவ்வளவு என்று நிர்ணயிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத மாவட்ட வாரியாக மாவட்ட கலெக்டர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலை, விலைவாசி உயர்வு, பல்வேறு காரணிகளை கணக்கில் கொண்டு அங்கேயும் ஒரு நாளைக்கு இவ்வளவு ஊதியம் நிர்ணயிக்கிறாங்க. என்ன பிரச்சனைனா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சொல்லக்கூடிய ஊதியத்தையும் கொடுப்பது கிடையாது, மாநில அரசு பிடபிள்யூ நிர்ணயிக்கின்ற அந்த ஊதியத்தையும் கொடுப்பது கிடையாது, கலெக்டர்கள் நிர்ணயிக்கக்கூடிய ஊதியத்தையும் கொடுப்பது கிடையாது. மொத்தமாக ஊதியங்கள் கொடுப்பதில் மிகப்பெரிய எக்ஸ்ப்ளாய்டேஷன், ஏமாற்று வேலை என்பது நடக்கிறது. ஊழியர்களுக்கு, தொழிலாளிகளுக்கு ஒரு தொழிலின் அடிப்படையில் இந்த தொழிலுக்கு இந்த குறைந்தபட்ச ஊதியம் என்று சொல்வதை கொடுக்க வேண்டும் என்று இருப்பதை கொடுக்காமல் இருப்பதற்கு மிகப்பெரிய காரணம்னா அவர்களை உழைப்பை சுரண்டுவது, உழைப்பை ஏமாற்றுவது என்று அர்த்தம். அப்படி இவர்கள் கொடுக்காததன் காரணமாக நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் யார்? அரசு அதிகாரிகள், மாவட்ட கலெக்டர். மாவட்ட கலெக்டர் சொன்ன ரேட்டை அந்த மாவட்டத்துக்கு உள்ள கொடுக்கலன்னா மாவட்ட கலெக்டர் நடவடிக்கை எடுக்கணும், அவர் எடுப்பது கிடையாது. பிடபிள்யூடி ரேட்டு மாநில அரசுடைய பொதுப்பணித்துறையில் கொடுக்கக்கூடிய ஊதியம் அது, அங்கே எடுக்கலைன்னா மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும், அவர்களும் எடுப்பது கிடையாது. லேபர் ஆஃபீஸர்ஸ் இருக்குது, இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, இவர்களெல்லாம் கண்காணிப்பு செய்து எங்கெல்லாம் எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடக்கிறதோ அங்கெல்லாம் அந்த எக்ஸ்ப்ளாய்டேஷன் தடுப்பதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கணும். அவர்களும் எடுப்பதில்லை. ஏன் எடுப்பதில்லை? மொத்தமாக இவர்கள் முதலாளித்துவ அரசின் அதிகாரிகளாக இருக்கும். முதலாளித்துவ அரசு என்ன சொல்கிறதோ அதை செய்வார்கள். சட்டம் இருந்தாலும் கூட சட்டத்தை அமலாக்க வேண்டும் என்று அவர்கள் நினைப்பது கிடையாது. இதன் விளைவாகத்தான் அந்த ஒரு நாள் ஊதியம், வரையறுக்கப்பட்ட ஒரு நாள் ஊதியம், மத்திய அரசு வரையறுக்கப்பட்டதும் கொடுக்கறதில்ல, மாநில அரசு வரையறுக்கப்பட்டதும் கொடுக்கறதில்ல, மாவட்ட கலெக்டர்கள் வரையறுக்கப்பட்டது கொடுக்காமல் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு வருகிறார்கள் என்பது தான் நிஜம்.